அன்பான தோழர்களே, தென்காசியில் அப்துல் கலாம் நகரில் ஒரு அழகான வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. இதுதான் அந்த வீடு. அதுபோல் ஒரு மூன்றரை சென்ட் இடமும் விற்பனைக்கு இருக்குது. இதுதான் அந்த இடம். அப்துல் கலாம் நகர் சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் நல்ல ஒரு இடமும் வீடும் விற்பனைக்கு இருக்குது. நம்ம இப்போ அந்த இந்த அப்துல் கலாம் நகரில் நிற்கிறோம். ஏத்தால தெரிகிறது தான் பள்ளிவாசல். நம்ம இந்த தெரு தெருவுக்குள்ளே போகிறோம். இது உள்ளதான் அந்த வீடும் இடமும் விற்பனைக்கு இருக்கு. நல்ல அழகான வீடு. வெளியில இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கு வீடு. நல்ல எலிவேஷன்லாம் அழகாக கொடுத்துருக்குறாங்க. இடமும் நல்ல விசாலமான ஒரு இடம். மூன்றரை சென்ட் இடம் இருக்கு. நல்ல பெரிய வீடு கட்டலாம். இங்க இருக்கு பாருங்க, இதுதான் அந்த மூன்றரை சென்ட் இடம். வீடு வந்து அதுல இருந்து எதிரில் இருக்கு. இங்க இருக்கு பாருங்க, அதுதான் வீடு. லெஃப்ட்ல இருக்கு. இடம் வேணாலும் வீடு வேணாலும் எதுனாலும் தனித்தனியாக வாங்கிக்கலாம். வீட்டுக்குள்ள போவோம். நல்ல முகப்பு பூராமே டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஃப்ளோர் டைல்ஸும் சரி, வால் டைல்ஸும் சரி அழகாக போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பெயிண்டிங் நல்லா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா அட்ராக்ஷனாக இருக்குது. மொத்தம் ஒன்றே முக்கால் சென்ட்டில் பில்டிங் இருக்குது. ஒன்றே முக்கால் சென்ட்டில் இடம், அதில் ஃபுல்லாகவே பில்டிங் தான். கீழேயும் இருக்குது, மேலேயும் ஒரு ரூம் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு, வெஸ்டர்ன் வச்சுருக்கிறாங்க. ஹாலு, அடுத்து கிச்சன், அடுத்து ஒரு இந்தியன் டாய்லெட்டு, பாத்ரூமு இந்த மாதிரி இருக்குது. சைடில் நமக்கு இடம் இருக்குது.
கீழே ஒரு எழுநூற்றம்பது சதுரடியில் வீடு. அதே மாதிரி மேலேயும் சுற்றி வீடுகள் தான். மேலே ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் ஒரு பெட்ரூம், மேலே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. நல்ல பெரிய பாத்ரூம் ஒன்று இருக்குது. அதில் மேலே இந்தியன் கோப்பு வச்சுருக்குறாங்க. நல்ல அருமையான வீடு. விலை ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். இடம் வேணுனாலும் கனெக்ட் பண்ணுங்கள்.